இந்த ஃபஸ்ட் டைம் இது விவசாயம் சார்ந்த ஒரு கதை சொல்லும்போது வேற ஒரு scam சொல்கிறாரு. அவன் அதுலேருந்து எப்படி மீள்றாங்கிறதான், மீழ்ந்தானா இல்லை மாட்டினானா.
ம்.
ஒரு பிரச்சனை எனக்கு நண்பர்கள் மூலமாக தெரிய வந்தது. ஸோ அவர்கிட்ட அவர் கேஷுவலாக போகிற பக்கம் சொல்லிட்டு போயிட்டாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனை இது, இது எப்படி ஜஸ்ட் லைக் that அப்புறம்
நான் எனக்கு தேட்டருக்கு படம் பார்க்க போகணும்னு சொன்னான். வா இந்த படம் இருக்குல்ல நடிச்சிட்டோம், வா நம்ம இதை வந்து தேட்டரில் பார்ப்போம் அப்படின்னு.
ம்.
அது எனக்கு கொஞ்சம் வருத்தம். அவன் தேட்டருக்கு போகணும்னு சொன்னான், அப்பயே ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போயிருக்கலாமே.
ஃபர்ஸ்ட் நாள் வந்து என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி அவன் கேர்ள்ஸ்னா அவனுக்கு கொஞ்சம் ஷை மாதிரி.
உங்களோட கதாபாத்திரம் என்ன பேரு?
செந்தாமல்லி, செந்தாமல்லி,
செந்தா
சிந்தாமல்லி.
சிந்தாமல்லி, சிந்தாமல்லி, செந்தாமல்லி.
சிந்தாமல்லி. ஓகே
நம்மளை தொடாத வரை நமக்கு பிரச்சனை இல்லை. அது இன்னொருத்தர் பிரச்சனை காதில் கேட்டுட்டு போயிடுறோம்.
ஓகே.
அப்போது அது நமக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
Cinema Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த episode of Cinema Vikatan celebrity conversation ரொம்ப ஒரு யதார்த்தமான நேர்காணலா இருக்க போகுது. காரணம்னா இந்த மனிதரோட படங்களும் சரி, இவர் நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்களும் சரி, எளிய மனிதர்களோட இயல்பை அது உயிரோட்டமா திரையில காட்டக்கூடிய ஒரு சிறந்த நடிகர், நமக்கு பிடித்த மைனா கதாபாத்திரம் சொல்லும் இன்னைக்கு வரைக்கும் விதார்த் அவர்களோட ஜேர்னியை பத்தி எல்லாருக்கும் அவர்களுக்கு வணக்கம். அண்ட் ரக்ஷனா அறிமுக இயக்குனர்னு சொல்றதை விட முக்கியமா இவர் வந்து விவசாயி, பேராசிரியர், அப்புறம் இப்ப வந்து இயக்குனர்.
வணக்கம்.
இது இந்த ஜேர்னியே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அதை பத்தி பேசலாம். Will starts from Vidharth. எளிய மனிதரோட கதாபாத்திரத்துக்கும் விதார்த்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த படத்தை சூஸ் பண்ணதுக்கான காரணம்?
ஏன்னா என்னை சுற்றி இருக்கிறது எல்லாருமே இப்படியான ஆட்கள்.
ம்.
அதை சுற்றி இருக்கிறதுனா நண்பர்கள் இல்லை, நான் சொல்கிறது என்னோடய ஃபேமிலியே.
ம்.
என் ஃபேமிலியே வந்து இன்னும் அன்றாடம் வேலைக்கு போய் வாழ்க்கை நடத்துகிறவங்க தான். இன்றைக்கும் வந்து என்னோடய மாமா, சித்தப்பா, சித்தி அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இன்னும் இன்றைக்கும் ஒரு டெய்லி வேஜஸ் போடுற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆ.
நான் சொல்கிறது மாதாந்திர சம்பளத்தை தாண்டி டெய்லி வேஜஸ், தினக்கூலிகள் ஆமாம் இருக்காங்க.
தினக்கூலிகள் தான். இப்ப விவசாயத்துல இருக்கிற எல்லாருமே தினக்கூலிகள் தான்.
அப்போது எனக்கு அது ரொம்ப நெருங்கிய ஒரு விஷயமா இருக்குது.
ஓகே.
அப்போ எனக்கு என்னென்னா, இது இது நாள் வரைக்கும் வந்து விவசாயிங்கும் போது விவசாயி அவருடைய விவசாயம் பண்ணுற இதில் லாஸ் ஆகி அதனால பல பிரச்சனை நடந்ததை நம்ம பேப்பரில் படிச்சிருக்கோம், நேராக பார்த்துருக்கோம், படங்களாகவும் பார்த்துருக்கோம்.
ம். ஓகே.
இந்த ஃபஸ்ட் டைம் இது விவசாயம் சார்ந்த ஒரு கதை சொல்லும்போது வேற ஒரு scam சொல்கிறாரு. அவன் அதுலேருந்து எப்படி மீள்றாங்கிறதான், மீழ்ந்தானா இல்லை மாட்டினானா, இதை அது வந்து படம் பார்த்தா தெரியும்.
ம். ம்.
எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவர் இவர் உங்க நீங்கள் மாட்டினீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இல்லை அப்படின்னு. அப்போது உங்கள் கற்பனையா அப்படின்னு. இல்லை, என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருக்கு உண்மை சம்பவம் தான் அப்படின்னா.
ம்.
அப்புறம் நான் உண்மை சம்பவங்கையில் எனக்கு ஆச்சரியம். சரி, உங்கள் ஊரில் யாருக்கோ ஒருத்தருக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் இருந்தது. நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து பண்ணலாம் அப்படின்னா. அப்புறம் அவருடைய லொக்கேஷனுக்கு போனோம்.
ம்.
அங்கே போய் பார்த்தா அந்த நபரை நான் சந்தித்தேன்.
ஓகே.
சரி, ஒருத்தரான்னு பார்த்தா ரெண்டு மூணு பேரை சந்தித்தேன்.
ஓகே.
அப்புறம் சார் சார் எங்கள் ஊரில் இருக்குது சார் நிறைய பேர் அப்படின்னு. என்ன ஏன் சாதாரணமாக சொல்கிற, அவன் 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 அவனு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த இந்த இந்த இது வெறும் வடார்காவ் மாவட்டம் ராணிப்பேட்டை சுற்றி இருக்கிறது மட்டுமா இல்லை, இது தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க இந்த மாதிரி scam நடக்குது, மாட்டிக்கிறாங்க.
ம்.
ஒரு கதை அதில் பாதிக்கப்பட்டவனை பற்றி சொல்கிறோம் அப்படின்னு மட்டும் நான் போனேன்.
ம்.
அவர் அந்த பாதிப்புங்கிறது ஆல் ஓவர் இடங்கள்ல இருக்குங்கிறது இப்போ போக போக தெரியுது.
ம்.
ஆல் ஓவர் இந்தியா இது நிறையா இருந்திருக்கு.
ஓகே.
அப்போ இது மக்கள்கிட்ட போய் சொல்லணும்ல. இது ஒரு விழிப்புணர்வாலாம் இருக்குன்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம்னு ஒன்று இருக்குல்ல, அது பார்க்கலாம். அப்படிதான்.
கஜேந்திரன் அவர்கள் அறிமுக இயக்குனர், ஆனா உதவி இயக்குனரா பல படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க. இந்த ஜேர்னியே ரொம்ப பெருசு. முதல் படம் முதல் கனவு. இந்த கனவு நிறைவேறதுக்கு முதல் படமே ஒரு கமர்ஷியல் ஃபில்மா இல்லாம, இல்ல ஒரு சாதாரண வேற வேற கதைகள், காதல் கதைகள்லாம் இல்லாம விவசாயத்தை பத்தி பேசணும் எதுக்காக முடிவு பண்ணீங்க? இந்த கதையை ஏன் சொல்ல முடிவு பண்ணீங்க?
பொதுவாக வந்து கதைகள் எப்பவுமே வந்து சொசைட்டிலிருந்து தான் பிக் பண்ணணும்னு நினைப்பேன். அது சொசைட்டிலிருந்து நடக்கிற இன்சிடென்ட் ஆகட்டும், கதாபாத்திரமாகட்டும், எதுக்காக அங்கேருந்து எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம அட்லாஸ்ட் படத்தை கொடுக்க போகிறது இந்த சொசைட்டியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தான். அவங்க தான் நமக்கு ரசிகர்கள். ஸோ அப்போ அவங்ககிட்ட இருந்து நம்ம பிரச்சனையை பிக் பண்ணும்போது அது படமாகும் போது கடைசியாக ரசிகர்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிப்பாங்க. கான்ஃப்ளிக்ட் எனக்கு கிடைச்சதுக்கு காரணம், நம்ம வந்து கொரோனா காலகட்டங்களில் பெரும்பாலும் நம்மளோட ஊரில், எனக்கு சென்னையை தாண்டி பக்கத்தில் தான் ஊர் ராணிப்பேட்டை, கிராமங்களில் எனக்கு கொஞ்சம் விவசாய நிலம் இருக்குது. நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்காக குடும்பத்தோடு போயிட்டோம். ஒரு ஆறு மாதம் தங்கியிருக்கிற காலகட்டங்களில் இந்த மாதிரி ரெகுலராக அங்கே இருக்கிற நண்பர்களை சந்திப்போம். நம்ம அங்கேயே அடைஞ்சு கிடக்க மாட்டோம். வில்லேஜ் சின்ன குட்டி வில்லேஜ், அடைஞ்சு கிடக்க மாட்டோம். பைக் எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் போவோம், மெயின் ரோடு போகாமல் சந்தில் அப்படி இப்படி போவோம். அப்படி போகிறப்போ சில நண்பர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ என்னுடைய ப்ரொடியூசரை சந்தித்தேன், ப்ரொடியூசரோட நண்பர்களை சந்தித்தேன், என் நண்பர்களை சந்தித்தேன். அந்த மாதிரி சந்திக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை எனக்கு நண்பர்கள் மூலமாக தெரிய வந்தது. ஸோ அவர்கிட்ட அவர் கேஷுவலாக போகிற பக்கம் சொல்லிட்டு போயிட்டார், இவ்வளோ பெரிய பிரச்சனை இது, இது எப்படி ஜஸ்ட் லைக் that அப்படி ஸோ இதை கதையாக பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அது வந்து சமகாலத்தில் இருக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, சொல்ல வேண்டிய கான்ஃப்ளிக்ட்டு, பெரும்பாலும் எல்லாரும் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிற கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறதுல அந்த கான்ஃப்ளிக்ட் எடுத்தேன். ஸோ அது வந்து விவசாய பிரச்சனை கிடையாது, விவசாய விளைநிலம் அந்த மாதிரியான பிரச்சனை கிடையாது. இது வேற ஒரு கான்ஃப்ளிக்ட்டு. அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து ஒரு விவசாயி பாதிப்படைகிறார். ஸோ கேரக்டராக பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம கான்ஃப்ளிக்ட் எடுத்து அது கதையாக மாற்றுறதுக்கு கதாபாத்திரம் வேணும். அது வந்து கான்ஃப்ளிக்ட் ஜஸ்ட் ஐடியா. அந்த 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 கான்ஃப்ளிக்ட் வந்து கதையாகணும்னா நிச்சயமாக வந்து ஒரு கதாபாத்திரம் மூலயமா சொன்னால் மட்டுமே தான் அது உணர்வுபூர்வமாக ஆகும். அப்படி எமோஷன் இருந்தால் மட்டுமே தான் கதையாகும். ஸோ அந்த எமோஷன் வர்றதுக்கு ஒரு கேரக்டர் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் சினாப்சிஸ் எழுதிட்டேன். இப்போ நான் கேரக்டரைசேஷன் பண்ணுறேன் ஸ்க்ரீன் பிளேக்கு முன்னாடி. கேரக்டரைசேஷனில் சின்ன சின்ன டீட்டெயில், ஏன்னா நான் வந்து எதுக்காக விவசாயம்னா, நான் ஒரு விவசாய குடும்பம், ஸ்டில் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் ஊரில். விவசாயங்கிறது எனக்கு நெருக்கமான ஒரு ஒரு ஏரியா. இப்போ இல்லை, நான் குழந்தையா இருக்கும்போது இருந்தேன். ஸோ அதனால் வந்து ஒரு விவசாயி இந்த பிரச்சனையால் எப்படி பாதிப்படைகிறார், ஸோ அந்த கதாபாத்திரத்தோட சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் எழுதி முடிச்சுட்டு அந்த எமோஷன் கொண்டு வர்றதுக்காக நான் ஆர்டிஸ்ட் தேடும்போது எனக்கு கண்ணு முன்ன வந்த சில வெகு சில நடிகர்களில் சார் முதன்மையாக இருந்தார். பட் எனக்கு அதை அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட உள்ளே கொண்டு வர்றதுக்கு சாட்டை திரைப்பட இயக்குனர் அன்பழகன் தான் எனக்கு உதவி பண்ணார். ஸோ அன்பழகனுக்கு சாருக்கெல்லாம் நான் கண்டிப்பாக நன்றி சொன்னோம். அப்படியாக தான் நம்ம ரக்ஷனா உள்ளே வந்தாங்க. அவங்களுடைய மார்கழி திங்கள் முதல் பார்த்துட்டு அந்த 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 லுக்கு அதெல்லாம் எனக்கு பிடிச்சது, கேரக்டர் சரியாக இருக்குன்னு இவங்களையும் உள்ளே கொண்டு வந்தேன்.
இந்த படத்தோட கதை அம்சம் உங்களை எப்படி மெச்சூர் பண்ணியிருக்கு? ஐ மீன் பெர்ஃபார்மரா?
பெர்ஃபார்மரா நான் சொன்ன மாதிரி I am very young.
Okay.
So மதர்ஹுட்னு சொல்ற ஒரு விஷயம் எனக்கு என்னன்னு நான் என்னோட அம்மா மட்டும்தான் பார்த்துருக்கேன் ஆப்வியஸ்லி. எனக்கு தெரிஞ்ச சார் கூட actually it was easy to act with him. ஏன்னா அவங்க வந்து எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்தாங்க எனக்கு நடிக்கிறது, எனக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு. அந்த ஸ்பேஸ் கொடுக்குற ஒரு கோ ஆக்டர் கிடைக்கிறது ஆக்சுவலி கொஞ்சம் கஷ்டம். லைக் இப்போ வந்து சீனியர் ஆக்டர்னு சொல்லும்போது இல்லை நாம எல்லாம் கரெக்டா பண்ணிட்டு போகணும், இல்லை அவங்க ஏதாவது அவங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் சார் யோசிப்போம், நானும் யோசிப்போம். பட் அவங்க வந்து எனக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்தாங்க. ஸோ அதனால I had that this thing that okay எனக்கு இங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். அண்ட் சார் கொடுத்த கான்ஃபிடன்ஸ் தான் ஆக்சுவலி. அந்த நர்வஸ்னஸ் எல்லாம் இருந்துச்சு, பட் சார் கூட ஆக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி அந்த ஒரு கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. So he gave me that comfort and space. So அது என்ன சொல்றது, ஒரு ஒரு பிளேயா ஒரு ஸ்க்ரீன் பிளேயா பார்க்கும்போது because we all have that bond together, அது ஈஸிலி நம்மளால அது சாருக்கு என்ன தேவையோ அது நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சுன்னு வேணா சொல்லலாம்.
விவசாயம் நம்ம வாழ்ந்ததில்லை, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக விவசாயம் வாழ்ந்ததில்லை. ஆனால் அந்த கதாபாத்திரத்துக்காக ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வயலில் நாற்று போடுறதுலேருந்து களைக்கொல்லி என்ன போடலாங்கிற விஷயத்துலேருந்து அறுவடை பண்ணுறது வரைக்கும் கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது அஃப்கோர்ஸ் நீங்கள் கூத்துப்பட்டுலேருந்து வந்ததுனால இந்த பேசிக் ப்ரிப்பரேஷன் ஒன்று எப்போவுமே ஒன்று இருக்கும். இந்த படத்துக்கு பண்ண கிரவுண்ட் ஒர்க் என்னவா இருந்தது விதாத் அவர்களுக்கு?
இல்லை, ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்க போன போதே அப்பயே வந்து காஸ்டியூம் என்னன்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம்
என்ன முடிவு பண்ணோன்னா, ஒரிஜினலாக இந்த ஊரில் என்ன போடுறாங்க. நம்ம பொதுவாக வந்து கைலி, வேட்டி சட்டை இப்படின்னு ஒன்று வச்சிடறோம். ஆனால் அந்த ஊரில் என்ன போடுறாங்க போது ஃபஸ்ட்டு அவங்க அண்ணனை பார்த்தோம். அவரே ஒரு அறுபது வயசு இருக்கும், அவர் பெரியப்பா பையன். அவர் வந்து ஒரு அது என்ன ஜட்டி இந்த இந்த மாதிரி பாக்ஸர், ஆ வெறும் பாக்ஸரில் போட்டுட்டு ஒரு பனியனை போட்டு நிற்கிறாரு.
த்ரீ பை ஃபோர்த்தா பாக்ஸரா? ஓ, பாக்ஸர் விவசாயி.
அதில் தான் உங்களுக்கு நம்ம ஊரில் நம்ம என்ன பார்த்துருப்போம், வேட்டி அப்படி கோவணம் மாதிரி கட்டின மாதிரி இப்படி அப்படி தான் பார்த்துருப்போம், தலப்பை கட்டின.
ஒரு கோணம் தலப்பாக்கட்டு.
ஆனால் எனக்கு அது ரொம்ப புதுசாக இருந்தது. அப்புறம் அவங்க எப்படி நான் நான் ஒவ்வொரு வயக்காடாக போனோம். வயக்காடு போயிட்டு சின்ன பசங்களும் நான் வயலில் இறங்கி வேலை செய்கிறானுங்க.
ம்
வேலை செஞ்சுட்டு வேலை செய்யும் போது என்ன பேசுகிறானுங்க, வேலை செஞ்சு உட்காந்ததுக்கப்புறம் என்ன பேசுகிறானுங்க, அவங்க பிஹேவியர்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஜஸ்ட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நான் என்ன பண்ணேன், ட்ரெஸ்ஸு வந்து அந்த ஊர்லேயே லோக்கல் கடையில் எடுங்க.
ஓகே.
நம்ம இங்கே ஒன்றே ப பர்ச்சேசிங் சட்டை கிட்டலாம் போகாமல் அவர் என்ன பண்ணார், சார் இங்கே ஒரு கடை இருக்கு கூப்பிட்டு போவோம் வாங்க அப்படின்னு போய் அங்கேயே நாங்கள் லொக்கேஷன் பார்க்கும்போது காஸ்டியூம் முடிச்சிட்டோம். இது முடிச்சுட்டு அப்புறம் ஸ்லாங்கு, அவர் வேறு ஸ்லாங் வந்து நமக்கு நம்ம பேச்சு வேறு.
ஆ
அப்போ அவர் சொன்ன கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும்னு வாங்க அப்படின்னா அப்புறம் டப்பிங்கில் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் அங்கே கொஞ்சம் கரெக்ட் பண்ணோம்.
ம்
டப்பிங்கில் அவர் அவர் அந்த ஊருங்கிறதுனால அது கரெக்டாச்சு.
ஓகே.
அப்புறம் இந்த எமோஷ்னலில் எங்கே இது எப்படி கேரி பண்ணுறது? ஸ்கிரிப்டில் இருக்குது. நம்ம வந்து நானாக எமோஷ்னல் விட்டால் அது அந்த கேரக்டராக நிற்காது. அப்போ எனக்கு இது யாரோ ஒருத்தர் தேவைப்படுறாங்க. அப்போது வந்து நான் போய் பார்க்கல, ஒரிஜினலாக பாதிக்கப்பட்டவனை போய் பார்த்தா அவன் அந்த விஷயத்தை விட்டு கடந்தே போயிட்டான்.
அடுத்த நிகழ்வுக்கு போயிட்டாங்க வாழ்க்கையில.
இருக்கிறான் அவன், அந்த விஷயம் இருக்குது. அவன் என்ன இதை இதை பேசுகிறான், எனக்கு சோகமாக இருக்குது. அந்த டயத்தில் என்ன பண்ணுறான், சார் இங்கே காஃபி நல்லாயிருக்கும், டீ நல்லாயிருக்கும், இருங்க ஒரு நிமிஷம் டீ, இங்கே சூயா நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஆ
நம்ம எமோஷனல் நிற்கிறோம். அவன் அவன் கடந்து டீ ரெண்டு சூப்பராக இருக்கும் சார், சுகராக அவன் கடந்துட்டான்.
ஆ
அது எனக்கு ரொம்ப என்னடா பெயினை இறக்கி வச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டான் அப்படின்னு. இன்னொரு கேரக்டர் என்னென்னா அந்த பெயினோடையே ட்ராவல் ஆகுது. அப்போ எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ஓகே
அப்போ இந்த ஃபோக்கஸ் இருக்குல்ல, இந்த இவங்களோட இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு ஒரு ஆறு ஏழு பேரோட சேர்த்து ஒரு கன்னியப்பனை உருவாக்கியிருக்கோம் குட்டி குட்டியா.
ஓகே. ரக்ஷனாவுக்கு வந்து இந்த குழந்தையோட டிராவல், ஏன்னா ஃபேமிலியா அது குடும்பம், குடும்ப கதைங்கிறப்ப அந்த குடும்பத்தோட டிராவல் பண்றது உங்களுக்கு பையனோட குழந்தைங்களோட விளையாடுவோம் அது வேற, அம்மா பையனோட கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா, that is very different.
ம். ம். ஆமா, எனக்கு தெரியாது அது.
ஆஹ் அது அது அவங்க ஒத்துக்கிட்டாதான் அது நமக்கு அந்த சீனாவே எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது?
ஆமா, ஆமா, ஆமா.
ஏன்னா டேரக்டர் பையன் வேற, அந்த குட்டி பையன், அந்த கோப்ப பண்றது எப்படி இருந்தது?
ஆமா.
ஒரு பையனோட அம்மாவா நடிக்கிறதும் ஒரு பொறுப்பு, குழந்தை மூட் மைண்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு பண்ண வேண்டியிருக்கும், அது எப்படி இருந்தது?
ம், ம். ம். ஆக்சுவலி என்னன்னா, நான் ஷூட்டுக்கு ரெண்டு நாள் முன்னாடி அங்க ஊருக்கு போய் அங்க ஊர்க்காரங்களெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி, ஏன்னா நம்ம சிட்டில பண்ற வேற மாதிரியான அஹ், இதா இருக்கும். அங்க ஊர்ல வந்து அவங்க எப்படி பையனை தூக்குறாங்க, எப்படி வைக்கிறாங்க, எப்படி குளிப்பாட்டி விடுறாங்க, இல்ல ஊட்டி விடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நான் அப்சர்வ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் நாள் வந்து என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி அவன் கேர்ள்ஸ்னா அவனுக்கு கொஞ்சம் ஷை மாதிரி. ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. சார் வந்து ஆக்சுவலி அக்ஷய் அங்க போய் நில்லு, இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதுவும் ரெண்டு மூணு வாட்டி சொல்லி தான் அவன் ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் இதாயிடுச்சு. பட் அதுக்கப்புறம் என் கூட வர ஆரம்பிச்சிட்டான். அது அது ரெண்டு மூணு நாள் இருந்து இருந்துச்சு அந்த அன்கம்ஃபர்டபிலிட்டி. பட் அதுக்கப்புறம் ஈஸி ஆயிடுச்சு. இப்போ என்ன பார்த்த உடனே என்ன எப்படி பாப்பா சிரிக்க எல்லாமே பண்ணுவான்.
ஓகே, இப்ப ஒரு கன்னியப்பன் கதாபாத்திரம், உங்களோட கதாபாத்திரம் என்ன பேரு?
செந்தாமல்லி.
செந்தா
செந்தாமல்லி.
சிந்தாமல்லி.
சிந்தாமல்லி.
சிந்தாமல்லி. ஓகே
சிந்தாமல்லி, செந்தாமல்லி. ஓகே.
ஓகே. படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். அது அண்ணனுக்கு வந்து மன நெகிழ்வான ஒரு கதாபாத்திரம் நினைக்கிறேன். உதயகுமார்ன்ற ஒரு கதாபாத்திரம், தசைச்சிதைவு நோயினால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை,
ஆ
ஆமாங்க சார், ஆமாங்க.
விதார்த் அவர்களோட ரசிகரா இருந்தது மட்டும் இல்லாம அந்த கதாபாத்திரம் ட்ரைலர்லயே ஒரு ஷாட் வச்சிருப்பீங்க, அந்த
ஆமா ஆமாங்க. ஆமா ஆமா
ம்
சோஃபால உட்காந்த மாதிரி.
ஆமாங்க.
அந்த கதாபாத்திரம் அந்த லைவா நடந்த மொமெண்ட்டை பத்தி சொல்லுங்க. I want to know.
இல்லை, ஆக்சுவலி எனக்கு என்னென்னா தயாரிப்பாளரும் இயக்குனரும் சொன்னாங்க, அந்த மாதிரி ஐயா உங்களோட ஒரு ஃபேன் ஒருத்தர் உங்களை பார்க்கணும், கூப்பிட்டு வரலாமா ஐயா அப்படின்னா.
என்ன எங்கே என்ன என்ன கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சரி என்ன இந்த மாதிரி இருக்குன்னு. இல்லையா நம்மளே அங்கே போவோம், வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தான் நேராக போனேன்.
ம்.
ஏன் நான் போனேன் அப்படின்னா, எனக்கு ஆக்சுவலாக என்ன ஒரு பையனுக்கு பிடிக்கும், அவனை பார்க்க போகிறோம் அப்படி போனேன். அப்புறம் ஸ்பெஷலாக வந்து இந்த மாதிரி தசை சிதைவு நோய் அப்படிங்கும்போது எனக்கு நெப்போலியன் சார் அவருடைய மயோபதி வந்திருக்கு.
சிதைவு நோய். பையன். ஆ.
நான் போயிருக்கேன், அங்கே ஹாஸ்பிட்டலுக்கே போயிருக்கேன்.
திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் நான் போயிருக்கேன்.
ஓகே.
அப்போ என் ஃபேமிலியோடு போனோம். அப்போ போயிட்டு அவர் அங்கே வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு அந்த குழந்தைகளை பார்க்கும்போது டாக்டர் சொல்லுவாங்க தாங்க முடியாத மரண வலி இருக்கும்னு. ஆனால் அந்த ஒரு குழந்தை மூஞ்சிலையும் இருக்காது. அவங்க அதை அதை ஏற்றுக்கிட்டு அதை வாழ்றதுல அவங்க ஸ்விம்மிங் கொடுத்துருக்காங்க, அதில் பண்ணணும். ஸ்விம் பண்ணுறது அவ்வளோ கடினம். அவன் ஏன்னா இந்த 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 வியாதி இருக்கிறவங்களுக்கு. ஆனால் அந்த குழந்தைங்களை வந்து அவன் வீட்டில் அவங்க அம்மாட்ட சொல்லுவான், அம்மா வலிக்குது முடியலம்மா. அவன் சொல்லுவான் இன்னைக்கு வரல, வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறான் அப்படின்னு. ஆனால் இவங்க முகத்தில் பார்க்க முடியாது.
ஓகே.
எனக்கு அது ஒரு நாங்கள் போய் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதனால இந்த பையனை பார்த்துட்டு பேசினா அவன் அவ்வளோ அதே
ஆ.
ம் அந்த நான் எனக்கு அவர்கிட்ட எப்படி பேசினா அப்படியே என்கிட்ட பேசினான் அவன். ரொம்ப சந்தோஷம். என்னடா அவனுக்கு பிடிக்கும், நான் இது படமெல்லாம் பிடிக்கும் அதெல்லாம் பேசியிருந்தான். அப்புறம் நடிக்க பிடிக்குமா அப்படின்னா ம் அப்படின்னா. அப்புறம் ஐயாட்ட கேட்டேன், ஏங்க படத்தில் நடிக்க வச்சிடலாமே அப்படின்னு. ஒரு சீன் இருந்தது, அவர் எழுதின சீக்வன்ஸ் இருந்தது. அது இவனாக இருக்கட்டுமே, இந்த இங்கே வந்து இருக்கட்டுமே அப்படின்னா.
ஓ.
எஸ், அவர் ஒத்துக்கிட்டா தானே நம்ம சொன்னோம்.
இல்ல, ஒரு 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 ஒரிஜினல் கதா கதையில கதை அம்சமே ஒரு ரியலா இருக்கப்போ ரியலான கதாபாத்திரங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறது வந்து அது இயல்பான.
ம் அப்போ அவன் அவங்க போய் மறுநாள் வந்து அவன் வீட்டில் போய் அந்த சீனை ஷூட் பண்ணிட்டு வந்தோம்.
ம்.
அது வந்து
அவங்க வீட்லேயே போய் ஷூட் பண்ணோம். சின்ன வீடு தான், பட் அதுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக நாங்கள் ரெடி
ஓகே.
ஆனால் எனக்கு என்ன ஒன்றா, அவன் இவ்வளோ வருடம் வாழ்ந்த ஒரு பையன்.
பண்ணி.
நான் ஆக்சுவலி என்னென்னா, நான் அவன்கிட்ட சொன்னேன், படம் முடிஞ்சிரு முடிஞ்சிடட்டும் பார்ப்போம், சேர்ந்து பார்ப்போம், இங்கே வர சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன்.
ஓகே.
ஏன்னா அவன் வந்து சொன்னான், எனக்கு தேட்டருக்கு படம் பார்க்க போகணும்னு சொன்னான். வா இந்த படம் இருக்குல்ல நடிச்சிட்டோம், வா நம்ம இதை வந்து தேட்டரில் பார்ப்போம் அப்படின்னு.
ம்.
அது எனக்கு கொஞ்சம் வருத்தம். அவன் தேட்டருக்கு போகணும்னு சொன்னான், அப்பயே ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போயிருக்கலாமே.
ஓகே. வேற படத்துக்காக போயிருக்கலாம்.
எனக்கு ஆ எனக்கு தெரியாது இல்லை, எனக்கு வந்து இந்த குழந்தைகள் வந்து இவ்வளோ இப்படி சீக்கிரத்தில், ஏன்னா நல்லா இருந்த பையன் போவான்னு தெரியாது.
ஆ. ஆ. ம்.
அது
படம் எடுத்து முடிச்சிடுறோம், மக்கள்கிட்ட போய் இல்லை ஒய்ஃப்ட்ட இல்லை வீட்டில் இருக்கிற இடங்கள்லாம் உங்களுக்கு வந்த ஃபீட்பேக், ஏன்னா இந்த உங்க டெக்னிக்கல் டீம் இத்தனை வருஷம் சினிமாவில் பர்சீவ் பண்ணீங்க இல்லையா, படம் பார்த்துட்டு ஒரு சொன்ன ஃபீட்பேக் என்னவா இருந்தது?
ஆக்சுவலாக நான் இன்னும் நிறைய பேர்கிட்ட காமிக்கல, என்னுடைய நண்பர்கள் சில பேர்த்து மட்டும்தான் பார்த்தாங்க.
ம். ம்.
அவங்களோட ஃபீட்பேக் நான் என்ன எமோஷன் கடத்தணும்னு நினச்சனோ அந்த எமோஷன் அவங்களுக்கு ப்ராப்பராக போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் அவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிது.
ம். ம். ஓகே. இந்த கதையை ஏன் பர்டிகுலர்லி சூஸ் பண்ணீங்க? வேற நிறைய கதைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம்.
ம்
விவசாய கதையை அதுல இருக்க சுத்தி இருக்கிற இந்த ஸ்கேண்டல் scam எல்லாத்தையும் இது பர்டிகுலர் இது பிக் பண்ணது.
ம் காரணம் என்னன்னா, இப்போ அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, அந்த கான்ஃப்ளிக்ட் டெஃபினட்டாக இருக்கிற இப்போ இருக்கிற பப்ளிக்கு தெரியணும், அந்த பிரச்சனையை அவங்க அடையாளப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது எனக்கு நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன்.
ஆ. ம்.
இதை அவங்க கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுக்கணும், இப்படி ஒரு பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே தான்.
ம்.
ஏன்னா ஒரு டூ டேஸ் பேக் கூட சாரோட நண்பர் ஒருத்தர் வந்து அப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு சார் கால் பண்ணி கேட்டிருக்காங்க.
ம். ஓகே.
இங்கே அது இங்கே சென்னையில் அவருக்கும் இந்த படத்துக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ, சென்னையில மாடர்ன் சிட்டில. ஆ.
அவர் என்கிட்ட கேட்குறாரு என்னன்னா, இப்போ நீங்கள் ஆக்டராக இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் யாரையாவது தெரியுமா அப்படின்னு.
ஓகே.
ஏன் என்ன அப்படின்னா அவர் சொல்கிறாரு, இந்த படத்தில் ஒரு அவர் சீனே அவர் சொல்கிறாரு, என்ன அது என்ன இந்த சீனை சொல்லிட்டு இருக்காருன்னு, இந்த மாதிரி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் பாருங்க, உண்மையாக இருக்கும் பட்சத்தில். ஏன்னா இவர் இவர் சொல்கிற இடமும் வேற, அவருக்கு ஃபோன் வந்துருச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு.
ம்.
உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஓ நம்ம எல்லாமே இருக்குல்ல, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்குது, நம்ம வந்து பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்தில் போய் சொன்னோம்னா உடனே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, அது பார்க்கலாம், முதல்ல போய் பாருங்கன்னு சொன்னேன்.
ம். ம். ஓகே.
அப்போ இங்கே படித்து ஒரு மீடியா பர்சன் இங்கே இருக்கிற ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை நடக்குது. அப்போது இது எங்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கும், நிறைய நடக்கும்.
ம்.
ஆக்சுவலாக நீ சொல்லிட்டு இப்போ இப்போ யோசிக்கிறேன், என் எய்த்து வீட்டுக்காரர் அவங்களுக்கு நடந்திருக்கு.
ஓ, எல்லாருக்குள்ளயும் இந்த கதாபாத்திரம் இந்த
எல்லா
ஏன் எய்த்து வீட்டுக்காரர் இப்போ இப்போ சொல்ல சத்தியமாக எனக்கு இப்போ இது சொல்லிட்டு இருக்கும்போது இது எனக்கு தெரியும், இது நடந்து ஒரு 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 மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஏமாற்றம்ன்றது நிகழ்ந்திருக்கு. ஓகே. ஓகே.
அவங்க வந்து சொன்னாங்க, தம்பி இந்த மாதிரி தம்பி அப்படின்னாங்க. அப்படின்னு அப்படின்னு போய் பார்த்து அது ஆல்மோஸ்ட் சால்வ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் நான் அதை அது பேசலை. இப்போ இது சொல்லும்போது ஆமாம் அங்கேயே ஒன்று நடந்துச்சு, அது உனக்கு ஏன்னா அவ்வளோதான் இருக்குது, புரியுதுங்களா?
ஓகே. ம்.
நம்மளை தொடாத வரை நமக்கு பிரச்சனை இல்லை, அது இன்னொருத்தர் பிரச்சனை காதில் கேட்டுட்டு போயிடுறோம்.
ம். ஓகே.
அப்போது அது நமக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓகே.
இதை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆக வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே.
marutham திரைப்படத்தில் வந்து பசுமை விகடன் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு, கதையில ப்ளே பண்ணியிருக்கு.
ஓகே. ம்.
ஸோ அந்த வகையில் பசுமை விகடனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ஓகே. அப்ப எங்ககிட்டயும் உண்மையான தரவுகள்லாம் இருந்து அதுல இருந்து வந்திருக்கு. எங்களோட உண்மை தரவுகள்ல உங்களுக்கும் சில விஷயங்கள்
ம் ம்
ஆமாம் சார், பசுமை வேடம் புத்தகம் புத்தகத்துலேருந்து எங்களுக்கு சில கதைக்கு உதவி பண்ணியிருக்கு.
படத்துல ஹெல்ப் பண்ணிருக்கு. ஓகே. Ah.
அதனால் பசுமை விகடனுக்கு நன்றி
We are happy to receive the comment. ஏன்னா இது எங்க டீமுக்கும் நாங்கள் கன்வே பண்றோம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறப்ப தெரிஞ்சுப்பாங்க.
சார்.
இந்த மருதம் படம் ஆஹ், எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுத்துருக்கோம். ஆஹ், நிறைய சில வழிகளை சுமந்தாலும் அந்த வழிகளுக்கு பின்னாடி லைஃபை கடந்து போறது அந்த ஓப்பனிங் ஒன்று சொன்னார் இல்லையா, அது ரொம்ப அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. அடுத்த லைனப் என்ன வச்சிருக்கீங்க?
நிறைய இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய இருக்கு.
அது வந்து சத்யராஜ் சார் நானும் ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறோம், பசுபதி நானும் ஒன்று பண்ணுறோம். அப்புறம் படங்கள் ஒரு நாலு அஞ்சு படம், சாட்டை அன்பழகனுடைய படம் போயிட்டுருக்கு.
ம். ம்.
வரிசையாக நல்ல நல்ல படங்களாக இருக்குது.
ஓகே. எளிய மனிதர்களோட வாழ்க்கைன்னு ஏன் அவர் கனெக்ட் ஆகிறாருன்னா, அவர் ஆபீஸ்ல திண்ண வச்சிருக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். இதனாலதான் அவருக்கு அந்த எளிய மனிதர்களோட ஈஸியா கனெக்ட் ஆகிற ஒரு முகம். ஆஹ் உங்களுக்கும் இது அறிமுக இயக்கம், அது இது நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். விடாமுயற்சி இருந்தா அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. பேராசிரியரா இருந்திருக்கீங்க, இருந்துட்டு இருக்கீங்க, மாணவர்களையும் வழி நடத்திட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்ப திரையில சினிமாவிலையும் சில கல்வியை கொடுக்க போறீங்கன்னு நான் நம்புறோம். அண்ட் ரக்ஷனா, ஆஹ் ஒரு மாடர்ன் டூட் வைபா தான் உங்களை இன்ஸ்டா ஃபீடே இருக்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்தா இப்ப சொல்லுங்க, என்ன பேரு, கதாபாத்திரம் பேர் சொல்லுங்க. நீங்க சொல்லக்கூடாது, என்ன கதாபாத்திரம் பேர், உங்க கதாபாத்திரம் பேர் சொல்லுங்க.
Marutham இல்லையா?
ஆஹ்
செந்தாமல்லி.
Sinthamalli, Sinthamalli, yeah nice.
Sinthamalli. ஆமா.
Chintamani.
Sinthamalli, happy for you.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு டெபியூட்டண்டா இருக்கிறது இருந்து ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டாவது படத்துலயே யாரெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுக்கிறீங்க இல்லையா, that's nice. ஆனா எளிய மனிதர் வாழ்க்கை இன்னும் சிறப்பா இன்னும் நிறைய மக்கள்கிட்ட போய் சேரணும்னு சொல்லி விகடன் சார்பா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, ரொம்ப
Thank you, thank you so
நன்றி, நன்றி,
சந்தோஷம்.
much.
நன்றி.
Thank you.